அனைவருக்கும் வணக்கம். இப்ப எதுக்கு இவன் இப்போ காணொளியில பேச வந்திருக்கான்னு பாக்குறீங்களா? நான் என் வாழ்க்கையில விட்டு போன ஒரு முயற்சியை தொடங்கியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஆசை இருந்திருக்கும். அந்த ஆசையை நோக்கி போகணும்னு நினைச்சிருப்போம். ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல, சில சூழ்நிலைகள்ல அதை நம்மளால முடிக்க முடியாம போயிருக்கலாம். நான் இப்போ அப்படி முடிக்க முடியாம போன ஒரு முயற்சியை தான் திரும்ப கையில எடுத்திருக்கேன். அப்படி என்ன எடுத்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேனே, இதுதான். ஆமா, எனக்கு பேச்சுனா ரொம்ப பிடிக்கும். ஆனா பேசவே கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்த பையன்தான். தமிழ் எப்ப படிக்க ஆரம்பிச்சனோ, தமிழை எப்போ அதிகமா படிக்க ஆரம்பிச்சனோ, அப்பத்துலேருந்து தான் எனக்கு இந்த பேச்சுல அதிக ஆர்வம் வந்துச்சு. ஆனா சில சூழ்நிலைகள்ல இந்த பேச்சை நான் விட்டுட்டேன். ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. அது என்னன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஒரு பேச்சு போட்டியில தோக்கும்போது இந்த திருக்குறள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. தோத்துட்ட, இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி செய், அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும்னு என் மனசாட்சி எனக்கே இந்த திருக்குறளை சொன்னது போல இருந்துச்சு. அது போல சில வருஷங்கள் கழிச்சு நான் திரும்பவும் இந்த பேச்சை, தமிழ் பேச்சை ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம். நீங்களும் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஆசைய இப்படி பாதியிலே விட்டிருக்கலாம். ச்சே, அதை செஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். அப்படி யோசிக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன ஆசையா இருந்தாலும் அதை செய்யுங்க. நல்ல ஆசையை மட்டும்தான் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, செய்யுங்க. ஆனா பிடிச்சதையும் செய்யுங்க. பிடிச்சதை செய்யும்போது இருக்கக்கூடிய மன மகிழ்ச்சி அளவிட முடியாது. பார்ப்போம், நான் எடுத்திருக்கிற இந்த முயற்சி எப்படி, எத்தனை நாள், எப்படி போக போகுதுன்னு பார்ப்போம். நீங்களும் கூட இருந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.